Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹேர் டை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு உள்ள ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நரமுடி தாங்க. இதுக்காக கெமிக்கல் கலந்த ஹேர் டைலாம் கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. சில பேருக்கு அது வந்து ஒத்துக்கவே ஒத்துக்காதுங்க, அலர்ஜி ஆயிரும். இந்த மாதிரி நம்ம கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டிலே வந்து இயற்கையான முறையில் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காதுங்க. அதே சமயம் நம்ம நரைமுடிகளை வந்து கருமையாக்குறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இதுக்கு வந்து நமக்கு 1 மணி நேரம் போதுங்க. 1 மணி நேரத்திலேயே நம்ம நரைமுடியை கருப்பாக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்து இது நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இது நல்லா அந்த டிகேஷன்லாம் இறங்கின பிறகு நம்ம வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருவோங்க. அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. உங்ககிட்ட இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் ப்ரிப்பேர் பண்ணும்போது இன்னுமே பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்குங்க. என்கிட்ட அது இல்லை அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் சில்வர் பாத்திரம் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த பவுலில் நம்ம ஃபஸ்ட்டு சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மருதாணி பொடிங்க. மருதாணி பொடி வந்து நான் இன்றைக்கி 70 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்காங்க. அதாவது 50-50 கிராம் 2 பாக்கெட் வாங்கியிருந்தேன். அதில் வந்து முக்கால் வாசி அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து முடி ஃபுல்லாகவுமே வந்து வெள்ளை முடி அதிகமாக இருக்குங்க. அதனால நான் கொஞ்சம் கூடவே ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு வந்து எப்படி வெள்ளை முடி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சலோ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 70 கிராம் அளவுக்கு மருதாணி பொடி சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிற முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா அவுரி பொடிங்க. அவுரி பொடி வந்து நம்ம முடியை கருமையாக்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. மருதாணி பொடி மட்டும் நம்ம சேர்த்தோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முடி வந்து ப்ரௌனாக தாங்க ஆகும். அதே வந்து மருதாணி பொடியோட அவுரி பொடி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு பிளாக் கலர் ஆயிருங்க. இந்த அவுரி பொடி சேர்க்கும் போது நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா நல்ல பிராண்டடான அவுரி பொடி வந்து நீங்கள் சேர்க்கணுங்க. நான் வீடியோ லாஸ்ட்டில் வந்து அந்த அவுரி பொடி டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ அந்த அவுரி பொடி எந்த அளவில் சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா 40 கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த மூணு பொடியும் ஒன்றா வந்து கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த டீ டிகாஷனை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. எந்த ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி நல்லா திக்கான பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு திக்கான பேஸ்ட்டாக இருக்கணுங்க. ரொம்ப வந்து நீங்கள் லிக்விடாக தண்ணி ஆக்கிட்டிங்கன்னா முடியில வந்து அது அப்ளை ஆகாதுங்க. கலரும் வந்து நமக்கு பிடிக்காது. அதனால இந்த அளவுக்கு நல்லா திக்கான பேஸ்ட்டாக அப்ளை பண்ணி இதை மூடி போட்டு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. 1 மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கணுங்க. ஒரு லெமன் ஃபுல்லாகவுமே வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு பிளாக் கலர் வந்து நல்லா எடுத்து கொடுக்கறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ இதையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முதல் நாளே வந்து ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணி காய வச்சிருங்க. மறுநாள் வந்து இதை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி எல்லா பக்கமும் நரமுடி எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லா பக்கமும் நம்ம வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அந்த உள்ளெல்லாம் வந்து முடியெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு அப்ளை பண்ணுங்கள். மேலே மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா மேலே மட்டும் தான் பிளாக்காக இருக்கும், உள்ளே வந்து நரைமுடியெல்லாம் வந்து அப்படியே தெரியும். அதனால ஃபுல்லாகவுமே வந்து உள்ளெல்லாம் நல்லா எடுத்து விட்டு எடுத்து விட்டு எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இதை அப்ளை பண்ணி முடிச்சுட்டு இது 1 மணி நேரம் அப்படியே விட்டுருணுங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து நம்ம நார்மலாக வந்து தண்ணி மட்டும் ஊற்றி வாஷ் பண்ணுங்க. முக்கியமாக வந்து ஷாம்பு ஷியாக்கா எதுவுமே வந்து போடவே கூடாது. நார்மலாக தண்ணி மட்டும் ஊற்றி இதை வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
இப்போ பாருங்கள், ஒரு
1 மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குன்னு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. நம்ம உள்ளெல்லாம் பாருங்கள், அவ்வளோ நர முடி இருந்துச்சு உங்களுக்கு. இப்போ பாருங்கள், எல்லா முடியுமே வந்து பிளாக் ஆகிருக்கு. என்னோட கைகளுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பிளாக் ஆயிடுச்சுங்க. நான் உங்களுக்கு ரிசல்ட் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து க்ளவுஸ் வந்து போடலை. நீங்கள் தலையில் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்கள் கைகள் வந்து கருப்பாகாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எல்லா முடியும் பிளாக் ஆயிடுச்சுங்க. இதுக்காக நம்ம கெமிக்கல் ஹேர் டை வந்து வாங்க தேவையே இல்லை, யூஸ் பண்ணணும்னு அவசியமும் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் மந்த்லி வந்து 2 டைம்ஸ் வந்து இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். உங்கள் முடி எப்போவுமே வந்து கருப்பாகவே இருக்கும். இதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 15 டேஸ் வந்து உங்களுக்கு அப்படியே இருக்குங்க, கருமை வந்து போகாது. அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் வந்து போடுற மாதிரி இருக்கும். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இல்லைங்க. அதனால் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம இதில் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே நேச்சுரலான பொருட்கள் தாங்க. அதனால நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. நீங்கள் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா இனிமேல் hair dye, chemical hair dye பக்கமே போக மாட்டீங்க. இதான் வந்து யூஸ் பண்ணுவீங்க. இதில் சேர்த்துருக்கிற அவுரி பொடி மட்டும் நீங்கள் கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க. பிராண்டடாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த பிளாக் கலர் வருங்க. நீங்கள் பிராண்டடாக இல்லாமல் லோக்கலில் அவுரி பொடி வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிளாக் ஆகாது, ப்ரௌன் கலர் மட்டுமாவே இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஆன்லைனில் பிராண்டடான அவுரி பொடி வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். அதோட லிங்க் வந்து நான் வந்து டேக்கில் வந்து கொடுக்குறேன், ஷாப்பிங் டேக்கில். அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி வாங்கினா மட்டும்தான் நமக்கு நேச்சுரலான ஹேர் பிளாக் வந்து கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் வந்து குவாலிட்டி கம்மியாக வாங்கினாலுமே அவுரி பொடி வந்து வேலை செய்யாதுங்க. அதை மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடியும் வந்து நான் அவுரி பொடியை வந்து தனித்தனியாக, அதாவது ஃபஸ்ட்டு வந்து மருதாணி போட்டுட்டு அதுக்கப்புறம் அவுரி பொடி போட்டு அதை பிளாக் வந்து ஹேர் வந்து எப்படி பிளாக் ஆக்குறது அப்படிங்கிறது ஒரு வீடியோவும் நான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்தேன். அதுவுமே வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. அது போலவும் செய்யலாம். அது இல்லாமல் இந்த மாதிரி ஒன்றாவுமே வந்து கலந்து ஒரே மெத்தட்லேயும் வந்து செய்யலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வீடியோ லாஸ்ட்டில் நம்ம எப்போவுமே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்ப்போம். அந்த மாதிரி இன்றைக்கும் ஒரு சூப்பரான ஹெல்த்தி ரெசிபி உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள், ஒரு கேரட், ஒரு பீட்ரூட்டுங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி காய்கறி துருவுறது இருக்குது பாருங்கள், அதில் வந்து நல்லா பொடியாக துருவி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் தனித்தனி பிளேட்டில் இந்த மாதிரி துருவி எடுத்து வெயில் அடித்தா காய வச்சுக்கோங்க. இப்போ மழை டைம் அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டில் ஃபேன் காற்றுல காய வச்சாவே 2-3 நாளைக்குள்ளே நல்லா இந்த மாதிரி காஞ்சி வந்துருங்க. நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்கணுங்க. அதில் வந்து கொஞ்சம் கூட ஈரம் இருக்கவே கூடாது. அந்தளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மூணுத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாமும் ஒரு 3 ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக வந்து மிக்சியில் பண்ணிட்டு வந்துடலாங்க. பாதாம் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே சேர்க்காம சட்டியில் போட்டு கொஞ்சமாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஃபைன் பவுடர் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பொடி பண்ணிட்டு வந்துட்டேங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமான குவான்டிட்டியில் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதுனால என்னால் ஃபைனாக பொடி பண்ண முடியல. நீங்கள் இதை விட கொஞ்சம் அதிகமாக குவான்டிட்டியில் ரெடி பண்ணிங்கன்னா நல்லா ஃபைன் பவுடராக ஆக்கிக்கலாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இதுலேருந்து வந்து டெய்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது கூடவே வந்து இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சாதாரணமாக நார்மல் ஒயிட் சுகர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரை சேருங்க, அது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இதில் வந்து சூடான பாலை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம ஹெல்த்துக்கும் வந்து ரொம்பவே நல்லது. அதே சமயம் வந்து நம்ம ஸ்கின் கலரை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. தினமும் வந்து டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இதை வந்து நம்ம ஹெல்த் ட்ரிங்க் மாதிரி குடிச்சிக்கலாங்க. நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். கடைகளில் விற்கக்கூடிய ஹெல்த் பவுடர்லாம் வந்து நம்ம வாங்கி காசை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம குழந்தைங்களுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கொடுக்கலாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதே சமயம் வந்து நம்ம ஸ்கின் கலர் அதிகப்படுத்துறதுக்கும் இது வந்து ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலில் நிறைய விதமான ஹேர் டை வீடியோ வந்து போட்டிருக்கோங்க. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயோ எண்டு கார்ட்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே வந்து நம்ம நேச்சுரலாக வீட்டில் ஹோம் ரெமடியாக பண்ணுற டை தாங்க. கெமிக்கல் வந்து எதுவுமே கலக்காதது. அதனால் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன ஹேர் டைமே வந்து உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா டை அடிக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம புதுமை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.